அளவற்ற நன்மை நிறைந்த ஆண்டவரே, உமக்கு ஏற்காத பாவங்களை செய்தேன். நன்றியில்லா பிள்ளையானேன். உமது திருவுளத்திற்கு மாறாக நடந்து நரக தண்டனைக்கு உள்ளானேன். விண்ணுலக பேரின்பத்தை இழக்க துணிந்தேன். இனிய இயேசுவே, என் பாவங்களே உம்மை கெத்செமனே தோட்டத்தில் இரத்த வேர்வை கொட்ட செய்தன. கற்றூணில் கட்டி தலையில் முள்முடி சூட்டி தோளில் பார சிலுவை சுமத்தி இறுதியில் அவமானமாய் சிலுவையில் அறைந்து சொல்லொண்ணா பாடுகளை பட செய்தன. உம்மை அன்பு செய்யாமல் உலக பொருட்களை உமக்கும் மேலாக அன்பு செய்தேன். என் பாவங்களால் உமது அன்பு சாயல்களாம் என் சகோதரர்களை வருத்தினேன். ஆண்டவரே, நான் பாவி. உமது திரு தாயார் துன்ப துயரமடைய காரணமான பாவி நான் தான். தூய ஆவியே, உம் அன்பையும் அன்பு கொடைகளையும் நான் பயன்படுத்தாமல் உம்மை ஒவ்வொரு நொடி பொழுதும் என் பாவங்களாலும் குற்றம் குறைகளாலும் வருத்தினேன். உமது கோயிலான எனது இதயத்தை தூய்மையாக வைத்து கொள்ளாது நீர் அதில் தங்கி வாழ விடாது உம்மை துரத்தினேன். என் இயேசுவே, உமது திருப்பார்வையினால் ராயப்பர் தம் பாவ நிலையை உணர்ந்து கண்ணீர் சிந்தி தூய்மை பெற்றது போல் நானும் தூய்மை பெற விரும்புகிறேன். என் மீது இறங்கி கண் பாரும். பாவத்திலே உழன்ற மரியா மதலேனம்மாளுக்கு உம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று கூறியது போல எனக்கும் கூறி என்னை மன்னித்து நான் புனித வாழ்வு வாழ செய்தருளும். பாவிகளை தேடி வந்த ஆண்டவரே, நானோ பாவி, பெரும் பாவி. உமது அளவில்லா இரக்கம் நிறைந்த திரு இருதயத்தை நம்பி வாழ்கிறேன். ஒரு வார்த்தை சொல்வீரானால் நான் பாவ நோயினின்று நலமடைவேன். உமது விலை மதிக்க பெறாத திரு இருதயத்தால் என்னை கழுவியருளும். அப்போது நான் வெண்பனியை காட்டிலும் தூய்மையாவேன். இயேசுவே, என் மேல் இரக்கமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எனக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.